அந்த மலச்சிக்கல் போக போக பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் வந்து மூலம் மாறும், அப்புறம் பௌத்திரம் ஆயிரும். இதில் இரத்த மூலம் அப்படிங்கிறது வந்து உடனே ஒரே சிட்டிங்கில் நிறுத்த முடியும். அதுக்கு வந்து டியூ டுவெண்ட்டி எயிட்டுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த ரெண்டு பெரிய பல் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே உள்ள ஈறு பகுதியில் டியூ டுவெண்ட்டி எயிட்டுங்கிற ஒரு புள்ளி இருக்குது. அந்த புள்ளியில் அக்குபஞ்சர் படித்தவங்க அதில் நீடில் பண்ணீங்கன்னு சொன்னால் உடனே ரத்த மூலம் சரியாக போகும்.
இந்த டியூ டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னு சொன்னால், நம்மளுக்கு ரெண்டு பெரிய பல் இருக்கு இல்லையா, அந்த பெரிய பல்லுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பல்லுக்கும் மத்தியில் ஈறு பகுதி இருக்குல்ல, அந்த ஈருடைய மத்திய பகுதியில் இருக்குது. இது டியூ டுவெண்ட்டி எயிட்னாலும் ஒன்று தான், சிபி டுவெண்ட்டி எயிட்னாலும் ஒன்று தான். அதில் இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதனால அந்த ரத்த மூலம் சரியாக போகும். அக்குபஞ்சர் படித்தவங்க இருந்தால் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை இதில் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறப்ப ஒரே நாளில் ரத்த மூலம் சரியாக போகும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். மிக முக்கியமான புள்ளி இந்த புள்ளி. அதனால் ஈறு வீக்கத்துக்கு கூட ஈறு வீக்கம் அதுக்கெல்லாம் நல்லது.